ஏப்பா
ஏப்பா என்னப்பா
என்ன என்னப்பா ஏப்பா
பெட்டிக்கார, இந்த ஓவர் லோடு ஏற்றிக்கிட்டு லாரி பாடி தாங்க முடியாது, இப்படி இழுத்துக்கிட்டு போகும்போது இல்லை அப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கிறியா?
என்னப்பா சொல்லுப்பா. டேய் என்ன சொல்லு விளக்கத்தா.
நேரம் உட்காந்து போட்டு போட மாட்டியா?
இடம் இடம் பத்தலப்பா.
சந்தையில் இடம் பத்தலப்பா.
அதை இடம் நீ இன்னும் இந்த ஜோடு பார்த்தோன்னா அவர் அப்படித்தான் உட்காந்துட்டு இருப்பாரு.
என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனைப்பா?
ஆ சொல்லு, என்ன எதுக்கு நிறுத்தலாம்?
எதுக்கு நிறுத்த சொன்ன?
சிறுதொண்ட பக்கத்துல சாதாரண ஆள் கிடையாது.
ஆ
அவர் சமாச்சாரம்லாம் உங்களுக்கு தெரியுமா?
அதான்.
தெளிவுனா தெளிவா இருக்கணும்.
இது
ஆ
நீ கரெக்ட்னா கரெக்டா ஊதணும்.
பயங்கரமா
ஆ
நீ கரெக்டா பொட்டி இழுத்து போடணும்னா அடிச்சாலும் அடிச்சு போடுவார் அந்த ஆளு.
சரி.
மோசம்.
மாமா மோசமான ஆளு.
ஆ
இப்போ டக்குன்னு கை.
நீ வந்து எங்களுக்கு அடிச்ச மாதிரி கிளம்பல கிளம்பல சல சல சலன்னு அடிக்காத.
ஆ
சரி
கரெக்டாக தாளம் அப்படியே காலடியில கரெக்டா இருக்கணும்.
ஆ
சரிப்பா.
அது மாதிரி அடிக்கணும்.
சரிப்பா.
ஆறு வாரம் ஆறு வராங்க.
சிறுதொண்ட பத்தேன்.
சரி,
சரி ரைட்டு.
ஆ
நீ இங்கே தானே இருப்ப?
நான் நாங்க தான் இருப்பேன்.
சரி சரி.
பாரு சூரியன்.
ஆ
காலை பொழுதுல பாரு சூரியன்.
எப்படி எப்படி யாரில் கரெக்டு உனக்கு தெரியும்பா.
நான் என்ன சொன்னேன்? நானு
அதானே.
ஆட்டோவை சீசா வர வரைக்கும் சரி பண்ணாத வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி நாங்க படுத்தா வச்சிருக்கிறோம் சொல்லிக்கிறியா? நாங்க இந்த இன்னும் எட்டு எட்டு வருஷத்துக்கு நாங்க இந்த படுதா கட்டணும்.
ஆமாம் ஆமாம்.
நீ பாட்டுக்கு மேலே ஏற்றி ரெண்டு வாட்டி போட்டு விட்டு வச்சிருக்க.
ஏப்பா
ஆ
அவ அவசரப்பட்டு நீ அடிக்காத.
ஆமாம்
யா
சரி ஏப்பா, ஏன் என்ன
ஏன் அடிக்கணும்னு கேட்பேன்.
ஆ
காரணம்?
ஏற்கனவே போன வாரம் ஒரு மாடு திருட்டு போனவங்கள பழனிசாமி முத்துராமடி சந்திர போய் பிடிச்சாமல.
ஆ ஆ
இருந்தாலும் இருந்தாலும் என்ன சொன்னாலும் சரி.
ஆ
வாங்க வாங்க மகாராஜா.
சரி சரி.
ஆ
என்ன இந்த இந்த வருஷம் சீக்கிரம் புதுசாவே தச்சுட்டே இருப்பாரு.
ஆமா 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 ஆமா.
ஆ
காசு போட்டதுப்பா.
ஆ
ம். அப்படி இருந்தாலும்
ஆ ஆ
ஏங்க வீர தீர புச்சபல பராக்கிட்டோடு
நாங்க
ஆ
இப்படி அங்காரம் கோபக்கூதியோடு வந்திருக்கிறிய.
ஆ
ஆங்கார கோபக்குறி.
ஏ கோபக்குறியோடு சொல்லிவிடாதீங்க.
ஆ ஏ
கோபக்குறியோடு வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
ஏ
மருந்தடி கூப்பிட்டாங்களா இல்ல?
எங்க
அருந்தடிக்கவா?
அப்படி இருந்தாலும்
ஆ
ஏய் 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 அவனோட சேராதுன்னு சொன்ன இல்லையா? அவர்
டேங்க் எவ்வளோ வாங்குறீங்க? ஒரு டேங்க் மருந்து ஒரு டேங்க் என்ன ரேட்டு?
நான் யார்? என்னுடைய பேர் என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய நாடு நகரம் என்ன? என்னுடைய குலகோத்திரம் என்ன? எனக்கு தாயார் தந்தையார்? இதெல்லாம் நான் சொல்ல வரலாம். என்னிடத்துல அமைதியான இடத்துல கேட்கணும்.
ஏங்க என்ன பேச்சுக்கிறா?
அப்படி ஏதாவது என்னிடத்துல கே பேசுறீன்னா என் உடல்ல பாரு, கையில பாரு, கையில என்ன இருக்குது?
ஆ ஆ ஆ
சுண்ணி விட்டுட்டாங்க.
மந்திரவாள் இருக்குது.
டேய் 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 டேய்,
என்ன கிட்டத்தட்ட வர
விட்டுட்டீங்கன்னா
அது எப்படி வாங்குறீங்க?
ஏன் மந்திரவாள் உடல்ல வந்துடும்டா.
மேலே கட்டியிருக்கிற படுதான்னு நினைச்சேன். என்ன
என்னண்ணா?
அதானே.
ரெண்டு ஓட்டை போடுறதுக்கு பாரு, படுதாவுக்கு வாங்கிட்டு தான் கிடச்சேன், வசூல் பண்ண போறாரு
ஆ ஆ
சரி சரி.
அவர். இன்னும் சாதாரண ஆளு உனக்கு தெரியல.
ஆமா.
ஏப்பா அப்படி சொல்லாப்பா, பணம் ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கேட்டுக்கிறேன்.
ஆ
அவரு அவன் எங்கள் வாத்தியார்கிட்ட தான் ஒரு லட்சம் அட்வான்ஸ் கேட்டுக்கிற பணம்.
அவரு யாருக்கிட்ட எவ்வளவுப்பா கேட்டா
ஆமா.
சும்மா நடிக்க எல்லாம் சொல்லுமா அது தரேன்னுக்கிறாரு.
என்ன சொல்லி இருக்கிறாரு? இப்ப எத்தனை நாள் கழிச்சு
ஆ
இந்த பொங்கல் முடியுங்காட்டியும் அடுத்த வருஷம்.
எங்க செட்டி நீ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு கூத்தாருனாலும் அந்த காசை நீ வாங்கி சேர்த்த முடியாது.
ஏன் எப்படி சொல்ற? எனக்கு போயிருந்தேன் சொல்ல
ஏண்டா என்னடா உண்மை சொல்றப்போ?
அப்பா நீ வேற ஒண்ணு.
ஆ
எப்படி சொல்ற?
நாங்க நாங்க ரெண்டு பேரும் சூளமேட்டு ஒரு இலை விழுந்து போச்சுன்னு சொல்லி போயிருந்தோம்.
ஆ
சரி சரி
ஆ
சரி,
அங்க அந்த நேற்று அந்த அந்த கிழவன் செத்து போயிட்டாரு.
ஆ
சரி.
ஆ
அந்த கிழவனுக்கு நெத்தியில் வைக்கிறதுக்கு ஒரு ரூபா ஒரு ரூபா வைக்கிறதுக்கு சில்லற அரிடியில எல்லாமே நோட்டா தான் வச்சுக்கிறேன்னு.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
நானும் பா ஜோப் தொட்டு பார்த்தா எட்டு நோட்டா தான் இருந்துச்சு.
சரி சரி
ஆ
ஆனா அவர் ஜோப்பில் மட்டும் ஒரு ரூபா காசு சில்லற காசு இருந்துச்சு மேல் ஜோப்பில்.
மே மேல் பாக்கெட்ல
ஆ
நானும் பார்த்துட்டேன், எல்லாமே பார்த்துட்டாங்க.
சரி.
ஆ
ஆனா அந்த ஒரு ரூபாய் இவங்ககிட்டயாவது வாங்கி கொடுக்கலான்னு போறேன்.
ஆ
சைஸா அந்த ஒரு ரூபாய் எடுத்து இதையும் பண்ணிட்டு விட்டுருவாங்கன்னு சொல்லி அடி உள்ள அண்டராயில போட்டுக்கிட்ட மனுஷன் அந்த மனுஷன் போய் ஒரு லட்ச ரூபா கேட்டுருக்கிறிய.
ஒரு இல்லப்பா தருவாரு.
ஆ
வீட்டுக்கு வெத்தலை பாக்கு கொடுக்கணும்னா கூட டீ வச்சு கொடுக்க மாட்டாராம்மா, எல்லாம் பேசுறாங்க.
ஆ
பால் இல்லப்பா, மாடு மாடை வித்துவிட்டாரு, எல்லாம் வச்சு கொடுப்பாரு.
அதான்
என்னடா போற பக்கம் இப்படியே பங்கம் படுத்திட்டு இருந்து எப்படா?
இல்ல ஒரு லட்சம் ஆறிட்டு கேக்குற கடையா சொன்னிட்டு கேளு, கொண்டாடி இப்படி மருந்து அடிக்கிறாள்கிட்ட ஆட்டோ வித்தாவது கொடுப்பாரு மனுஷன்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும்
ஓய்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் யாரு? என்னுடைய பேர் என்ன? என்னுடைய நாடு ரத்தம் என்ன? என்னுடைய குலங்கத்தம் என்ன? எனக்கு தாயார் தந்தையார்? இதெல்லாம் சொல்ல வரலாம். என்னிடத்துல அமைதியான இடத்துல கேட்கணும்.
ஏங்க எப்பவுமே இப்படி வீர தீரத்தோட தான் இருப்பீங்களா?
ஆமா
ஆமா.
ஆமா
எப்பயுமே கோகுரியோட தான் இருப்பீங்களா?
ஆமா, கோபக்குறியோட.
ஆ ஆ
அப்புறம் கவுண்டர் ரூட்ல மருந்து அடிக்கிறதுக்கு காசு வாங்கினா மட்டும் போய் கையை கட்டிட்டு நின்றுட்டு இருக்கிறீங்க.
டேய் அவனுக்கு குடுறா.
டேய் டேய், ஏன்டா அப்படி?
அது வேற ஆளு, அதே அந்த கொம்பேரி வீட்டில் இருக்கிறாரு பாவம், நல்ல
ஆ
ஆமா, அந்த ஆளு வேற, இந்த ஆளு வேற.
மனுஷன்.
ஆ
ஆ ஏங்க இப்படி வந்திருக்கிறீங்களா?
சரி,
ஆ ஆ
உங்க பேர் என்னங்க?
என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
ஆ
ஆ
பார்த்து வைக்கிறேன். மகாபுரி தன்னையாரு
சொல்லு
ஆனா சிறு தொண்ட மன்னன், அங்கே சிறு தொண்ட மன்னன் எங்க மந்திரிமாரே, என்னுடைய பேர் தான் சிறு தொண்டன். மன்னன். ஆனால் இத்தனை பேரும் அந்த சிறு தொண்ட மன்னன், அந்த சிறு தொண்டன்.
இதுக்கு முன்னாடி நாலு பேர் வந்தாங்களே, அவங்க எப்படி இருந்தாங்க, இவர் எப்படி இருக்கிறாங்க?
ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு தான் முன்னே உங்ககிட்ட சொன்னேன், தப்பு தண்டா பண்ணி விடாதீங்க, அவரெல்லாம் கோவக்காரர் கத்தியே உள்ள விட்டுருவாரு.
இல்ல இப்ப இப்ப கரெக்டா சேருதா தம்பி?
ஆமாம் ஆமாம்.
ஆனா எதுவுமே கொண்டகட்டு மணியிலேருந்து
ஆ
சரி,
ஆ
கீழே கட்டுற சலங்கு வரைக்கும்
ஆமா,
ஆ
எதுவுமே இல்லாத வந்து வேஷம் போட்டுக்கிட்டு காய்ச்சி வாங்கிட்டு போற ஆள் யாருன்னா இந்த இருக்கான்.
ஏன்டா டேய் இப்படி பட்டா டேய்?
எல்லாம் இந்த ஊர்ல இப்படி
ஏ துணி ஏழாயிரம் ரூபாப்பா, ஏழாயிரம் ரூபா பணம் கொடுத்தாரு, பணம்
ஏன் பண்ண மரத்துல அந்த துணி வாங்கணும், அந்த பொண்ணு வேஷக்காரனுக்கு தெரியும். வாங்குங்க.
ஆ
என்னங்க மகாராஜா, ஆ உங்க பேரை சொன்னாதான் எல்லாமே அப்படியே புகழ் பறக்குதுங்க,
ஏப்பா?
ஆ
ஆமாப்பா, ஆமா ஆமா ஆமா
எட்டு திக்கு எல்லாமே பறக்குது.
ஆ
ஆமா.
ஆ ஏங்க தங்களோட பேரு?
ஆனா இந்த மதுராபுரியிலே
ஆ ஆ
ஆ
ஒரு பகுதியில் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ
நான் சிறு தொண்டன்,
ஆ ஓ தங்க உங்க தங்களோட பேர் சிறுதொண்டன்.
ஆ ஆ
சிறு தொண்டன்.
ஆ ஆ
அப்படி சிறு தொண்டனாக இருந்தாலும் ஆனா நான் தொண்டு வேலை செய்வேன்.
ஆ ஆ
தொண்டு வேலைனா
தொண்டு வேலைனா உன்னால ஒரு வேலை முடியலைன்னா அந்த வேலையை நான் பிடிச்சி செய்யறது.
ஆ ஆ ஆ
அடா பிடிச்சி செஞ்சு அடா உதவி அடுத்தவர்களுக்கு உதவி பண்றது,
இந்த வேலையை நான் செய்யறேங்க அப்படின்னு சொல்லி செய்யறது, நன்மை செய்யறது.
ஆமா.
நன்மை செய்யறது.
ஆமா,
ஆ
பரவாயில்லப்பா. அப்படி நாட்டில் ஒரு மனுஷனாவது இந்த மாதிரி இருக்கணும்.
உண்மைதான்பா.
நம்ம கிட்ட இருந்து பிடுங்கி போறதுக்கு தான் ஆளுங்க இருக்கிறாங்கன்னு வெளியே எனக்கு தொண்டு செய்யறதுக்கு ஆளு கிடையாது.
இருக்கணும் இருக்கணும். ஆ ஆமா ஆமா.
ஆகட்டுங்க.
ம் அப்படி அந்த மதுராபுரியிலே
ம் ஏங்க அப்படி
ஏ
நான் சிறு சிறு தொண்டு வேலை செய்யறதுனால என்னுடைய பேர் தான் சிறு தொண்டன் சொல்லலாம்.
ஏ ஆ
சிறு சிறு தொண்டு வேலை செய்வதனால்
ஆமா,
ஆ ஆ
நாட்டு மக்களால் வைக்கப்பட்ட பெயர் சிறுதொண்டன்.
ஆமா.
சிறு தொண்டன்.
சிறுதொண்டனாக இருந்தாலும்
ஆமா.
ஆ
உங்களை பெற்றெடுத்தாங்களே
ஆ
ஆ
தாய் தந்தை.
ஆ
ஆ
தாய் தந்தை யாருங்க?
ஆ ஆ என்னை தோளால தொட்டல் கட்டி,
உங்க அப்பா அம்மா. ம்
ஆ ஆ
என்னை தொலை மேல நடபழக்கி, என்னை ராரி ராரி என்று,
கடவுளைக்கு
ஆ
என்னை தூரி தூரி என்று என் பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ உங்க அப்பா அம்மா யாருங்க?
ஆ
நான் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
ஆ ஆ ஆ
நீங்களே நீங்களே அப்படி இருக்கிறீங்கன்னா உங்க அப்பா அம்மா எவ்வளவு சாதுவா இருப்பாங்க, எவ்வளவு நல்லவங்களா இருந்திருப்பாங்க.
அப்படியா?
ஆ
ஆமா ஆமா.
ஆ அப்படிப்பட்ட நல்ல அப்பா அம்மா யாருங்க?
சரி,
ஆ
ஆ
சொல்லட்டுமில்ல?
ஆ
அப்படியே விட்டுனா கீழே எடுத்துக்கிட்டே போயிருப்பீங்களா?
தந்தை யாரு? தந்தை யாரு?
ஏ மந்திரிமாரே,
மாறால தொட்டில் கட்டி மடி மேல நடவளைக்கு,
ஆமா
ஏ
தோளால தொட்டில் கட்டி தொடமான நடவளைக்கு உங்களை தாளாட்டி வளர்த்துனாங்களே உங்க தாய் தந்தை யாருங்க?
ஏ ஏ ஏ ஏ
என் தந்தைதான் யார் தெரியுமா? ஏய், என் தந்தைதான் மாணிக்கராஜன் சொல்லலாம்.
ஓய்,
ஏ
தந்தையோ மாணிக்கராஜன்.
ஆமா,
ஆமா.
ஆ, உங்க நாய்
என் தாய் விமலா தேவி.
ஏ ஏ ஏ ஏ
விமலா தேவிக்கும் மாணிக்கராஜனுக்கும் நீங்க
ஒண்டி ஒருவனாக நான் பிறந்தேன்.
ஏ ஆமா.
ஒரே பையன். உங்க வளர்ப்பு என்ன சொல்லியே தெரியணும்.
ஏ
பரவாயில்ல, எல்லாமே ஒவ்வொன்றாவே அந்த காலத்துல பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏங்க அப்படி
ஏ ஏ
சரி,
விமலாதேவிக்கும்
ஆமா,
ஏ ஏ
மாணிக்கராஜனுக்கும் சிறு சிறு தொண்டை செய்ததனால்
ராஜனுக்கும்
ஏ
ஆமா சரி.
சிறு தொண்டனாக பிறந்து வளர்ந்து
ஏ
பாலிய திசை அடைந்தவுடனே கல்யாணம் கல்யாணம்
ஏ
ஆ கல்யாணம் பண்ணிட்டும்பா.
ஏ
பண்ணிட்டீங்களா?
ஆ
ஆ
அந்த அம்மா யாரு?
யார் தெரியுமா?
ஏ
என்னடா அம்மாங்கிறப்பா.
டேய் கோமாளி, கோமாளி, நான் நோட்டு வச்சு வாங்கிட்டு விடு விடு.
ஏங்க அந்த அம்மா யாருன்னு மரியாதையா சொல்றேங்க.
அப்படி சிறு தொண்டனாக இருந்தாலும் இந்த சிறு தொண்டனே நான் மாலையிட்ட தேவி யார் தெரியுமா?
ஏ ஏ ஏ
நீ மாலையிட்டீங்களே, கல்யாணம் பண்ணிட்டு சொன்னீங்களே, அந்த தேவடியால் யாருங்க?
ஏ என்னடா அது?
இப்படி சொன்னா எப்படி சொல்லுப்பாங்க?
ஏங்க என்னங்க
ஆ விரதமாகறாரு.
அவர் இன்னைக்கு விரதமாக்குறாரு.
எதுக்கு சீலப்படி அம்மன் கோயிலுக்கா?
டேய்.
சரிப்பா, என்ன வந்து இப்படி எல்லாம் கேக்குறீங்கள?
நாளைக்கு மூணு நாளைக்கு லீவுண்ணா?
ஆ
நீ மாலையிட்ட அந்த நீ கேட்ட மாதிரி அந்த ஆள் அம்மா ஆறு.
ஆ
தப்பா நான் சொல்லிவிட்டுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா ஆமா, தேவடியாங்கிறியாப்பா.
ஆ
அப்படி இல்லைங்க, அப்படி நினைக்காதீங்க.
ஆ
அது நீங்க நினைக்கிறது தான் தப்பு.
சரி சரி.
தே மேலெல்லாம் யார் இருப்பாங்க?
ஆ ஆ
ஆ, தேவர்கள்.
தேவருக்கெல்லாம்
ம்,
ஆ
அதை எடுத்துட்டு வா அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னா செய்யறவங்க யாரு?
ஆமா.
ஆ ஆ
ஆ, கொண்டாட்டிங்க மனைவி மாதர்கள்.
தேவருடைய மனைவிமார்கள்.
ஆமா
ஆமா.
தேவருடைய மனைவிமார்கள் தேவருக்கு அடிமை வேலை செய்யறாங்க.
ஆமா ஆமா,
ஆ
தேவர்கள் அன்போடும் பாசத்தோடும் ஆசையோடும் கூப்பிடுவாங்க.
ஆ
கூப்பிடுவாங்க.
தேவருக்கெல்லாம் அடிமை வேலை செய்வதனால் தேவரடியால் தேவரடியால் தேவரடியால்னு.
ஆமா ஆமா.
ஆ
அதைத்தான் எங்க ஊர்ல இப்போ தண்ணி பைப்புல பூலோகத்துல எங்க பொம்பளைங்க வேற மாதிரி மாத்திட்டாங்க
எப்படி?
எப்படிப்பா மாத்திர?
ஏய் ஏய் ஏய்
பாத்து பாத்து நிதானமா.
அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க கொஞ்சம்.
சரி சரி.
ஆ
தப்பா நினைக்காதீங்க.
ஆ ஆ
உங்க தேவரடியால் யாருன்னு கேட்டுங்க.
ஆ, அப்படின்னு சுருக்கமா வந்தியா?
ஆ ஆ
சரி சரி சரி.
ஏங்க
ஆ,
ஆ
அந்த அம்மா யாருங்க?
என்ன மாலையிட்ட தேவி
ஆ
ஆ ஆ
அவள் யார் தெரியுமா? எப்படிப்பட்ட ராசாத்தி தெரியுமாப்பா?
ஆ
ராசாத்தி
பேர் ராசாத்தியா?
இல்ல அது பேர் இருக்குதுன்னா ஆசையா
அட இது ஆசையா பாசமா கூப்பிடுறது.
ஆ
பாசமா கூப்பிடுறதுன்னு வச்சுக்க.
ஆ சரி சரி.
ஆமா, உனக்கு ஏதாவது ஆச்சி ஆகலையாப்பா?
ஆ
இல்லை இடம் தேடிட்டு இருக்கிறாங்க.
ஏப்பா இடம் தேடுறாங்க எவத்தனா?
என்ன மதுரா?
ஆ மசுரா
மதுரை பார்த்து கட்டுறதான்.
டேய், நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன்டா. ஆ
ம்,
உன்னை அதனால தான் ஆண்டவன் பொட்டியில் உட்கார வச்சுட்டான்.
ஆ
வேஷம் போட்டு பழகிங்கன்னா ஒன்றை கையில் பிடிக்க முடியாது.
ஆ
சொல்லட்டுமில்ல?
ஆ
வா. என்ன மாலை மூடிட்டாதோனே என்ன மாலையிட்ட யாருங்க? அவள் யார் தெரியுமா? அங்க அங்க வெங்காயத்தோடி மாலையிட்ட திருமணமா செல்வதாரி அங்கே வெங்காட்டு அப்படியே நம்ம அடி வெங்காட்டு நங்கை அங்கே மாலைய முடிந்த தேவி.
மத்தாக்காரர கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொன்னார்ல, வீட்டுக்காரர் யாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ. ஆமா.
ஆ ஆ
ஆ, கேளு கேளு.
கொஞ்ச நாள் அப்படியே பொறுமையா இருங்க.
ஆ
சரி, தூங்க போச்சுன்னா கூட போகிறோம்பா காசு.
இங்க வாங்க. தக்க வாலிபத்தை அடைந்த உடனே
ஆமா,
ஆ
கல்யாணம் அதை கல்யாணம் பண்ணிட்டுன்னு சொன்னீங்கன்னா யாரை கல்யாணம் பண்ணிட்டீங்க?
ஆ ஆ
நான் திருமணம் செய்த தேவை யார் தெரியுமா? அவள் தான் வெங்காட்டு நங்கை என்று சொல்லலாம்.
ஆ
வெங்காட்டு நங்கை என்று சொல்லக்கூடிய
ஆமா,
ஆ
பெண்ணை திருமணம் செய்து
நான் திருமணம் செய்தேன்.
ஆ ஆ
எக்குறியும் இல்லாதபடிக்கு
நான் சீர சிறுபுடனை வாழ்ந்து வரம்பா.
ஆ
எங்க இருக்கிறீங்க?
ஏய் கேட்டுக்க, திருப்பதியில் வாழ்ந்தாராம்.
திருப்பதி இல்ல, சீரும் சிறப்புடனே.
ஆ.
சீரு சிறுப்புடனை,
மத்தளங்கிற பையன் கொஞ்சம் காது கேட்காது.
ஆமா ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி சீரு சிறுப்புடனை.
இப்படி திரும்பி நாளையிலிருந்து அங்க போய் மத்தாளத்தை வச்சுக்க.
ஆ
இந்த பக்கம் இந்த பக்கம் கேக்குதா?
ஆ, அந்த பக்கம் கேட்க. ஆ, அப்படி வச்சு மாற்றிக்கலாம்.
சரி.
ஆ
ஏப்பா உனக்கு இந்த பக்கம் உட்காரதுக்கு சரி, எங்க
ஆ
எப்படி சொல்றீங்களா நீங்க?
இருந்தாலும்
எங்களுக்கு
ஆ ஆ
அதனால இப்ப நாங்க சீர சிறுப்புடனை வாழ்ந்து வந்தாலும் இந்த வெங்காட்டு நங்கைய இந்த சிறுதொண்டன்
ஆ ஆ
ஆ ஏங்க
நான் திருமணம் செய்து,
ஆ
குழந்தா
ஆ எனக்கு ஒரு மகன் இருக்கிறான்பா.
ஒரே ஒரு பையன்.
ஆமா, எனக்கு ஒரு மகன் இருக்கிறான்.
ஆ
ஆ ஆ
அவனுடைய பேர் தான் சீராளன்.
வெங்காட்டு நங்கைக்கும்
ஆமா,
ஆ ஆ.
சிறுதுண்டனுக்கு பிறந்த மகனோ சீராளன்.
சீராளன்.
ஆமா.
சீராளனை பெற்றெடுத்து சீரும் சிறப்புடனே
ஆ ஆ
ஆமா
எந்த குறையும் இல்லாமடிக்கு தென்மதுரையிலே வாழ்ந்து வரக்கூடிய.
ஆ ஆ
ஆமா, இந்த தென்மதுரையில ஒரு பகுதியில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆ
ஆ
இப்படி பகுதியில வாழ்ந்து கொண்டு இருந்தாலும்
ஆகட்டுங்க ஆகட்டுங்க.
ஆ
ஆ அடா நீங்க ஒரு நாடாளுக்குடி மண்ணை கிடையாது,
நாடாளக்கூடிய மன்னன் இல்லப்பா,
ஆ.
சராசரியான மனுஷன்.
மனுஷன்,
ஆமா.
ஆகட்டுங்க ஆகட்டுங்க.
ஒரு சிறு தொண்டன்.
ஆ ஆ
நான் சிறு சிறு வேலை செய்யக்கூடிய நான் ஒரு சிறு தொண்டனாக இருந்தாலும்,
சரிப்பா சரிப்பா.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் ஆமா, இது இன்னைக்கு
ஆ ஆ.
ஆ ஆ.
என்னுடைய மனைவியை நான் பார்க்க வேண்டும்.